தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான இடஒதுக்கீட்டினை பழைய முறைப்படி தொடர வேண்டும் என கோரிய வழக்கில் தமிழ் வழியில் படித்தோருக்கான இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்பதற்காக பட்டப்படிப்பு மட்டும் தமிழ் வழியில் படித்தோருக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது என உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை நிர்வாக நீதிபதி எம் எம் சுந்தரேஷ், ஆனந்தி ஆகியோர் கொண்ட அமர்வு கருத்து தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கு இதில் வரக்கூடிய மிக முக்கிய தகவல்களை பார்த்தோமானால், தமிழக அரசு பள்ளிகளில், அதாவது அரசு பள்ளிகளில் மாநில மொழிக்கே அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. கிராமப்புறத்தில் உள்ள ஏழை மாணவர்கள் அனைவரும் அரசு பள்ளிகளில் தமிழ் வழியில் படிக்கிறார்கள். அவர்கள் பயன்பெறுவதற்காகவே இந்த இடஒதுக்கீடு, அதாவது தமிழ் வழியில் படித்தோருக்கான பயின்றோருக்கான இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது என நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோக தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும், அது நமது கடமை, அது நமது உரிமை. ஆகவே இந்த இடஒதுக்கீட்டில் தமிழ் மொழியில் முழுவதுமாக தமிழ் மொழியில் படித்தவர்களுக்குத்தான் இந்த இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் கருத்துக்களை தெரிவித்து இந்த மனுவினை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இந்த மனுவானது திருச்சியைச் சேர்ந்த சண்மதி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்கிறார். அதில் தமிழ் வழியில் கல்வி பயின்ற மாணவர்களுக்கு அரசு பணி வேலைவாய்ப்பில் ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்த இடஒதுக்கீடு 2020 PSTM என்ற இது 2020 என்ற சட்ட திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதன்படி 10 + 2 + 3, அதாவது 10th, அதற்கப்புறம் +2 12ஆம் வகுப்பு +3 என்பது அண்டர் கிராஜுவேட் இளங்கலை பட்டப்படிப்பு முறையில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு மட்டும் PSTM இடஒதுக்கீடு, தமிழ் வழியில் கல்வி கற்றோருக்கான இடஒதுக்கீடு என்பதை ரத்து செய்துவிட்டு தமிழ் வழியில் பயின்றவர் என்ற வரையறையை நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தொகுதியை மட்டும் தமிழ் வழியில், அதாவது ஒரு அண்டர் கிராஜுவேட் மட்டும் இளங்கலை மட்டும் தமிழில் பயின்றிருந்தாலும் அவருக்கு அந்த முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற நிலையை, அதுதான் பழைய நிலை என்பது. ஏற்கனவே இருந்த நிலை என்பது அவர் ஒன்றாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை எந்த மொழியில் வேண்டுமானாலும் படித்திருக்கலாம், ஆங்கிலத்தில் படித்திருக்கலாம். ஆனால் அந்த இளங்கலை பட்டமானது மட்டும் தமிழ் வழியில் படித்திருந்தால் போதும், அவருக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று இருந்தது. அந்த நிலையே தொடர வேண்டும், இதற்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த மனுவானது உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நிர்வாக நீதிபதி எம் எம் சுந்தரேஷ், ஆனந்தி ஆகியோர் அமர்வு முன்பு வந்தபோது, தமிழை பாதுகாக்க வேண்டியது நமது உரிமை. அதே நிலையில் தமிழை படிப்பவர்கள் என்றால் 1ஆம் வகுப்பு முதல் அவர்கள் படிக்க வேண்டும். 1ஆம் வகுப்பு முதல் இளங்கலை பட்டம் வரை தமிழில் படித்திருக்க வேண்டும். அவர்களுக்குத்தான் இந்த வேலை வாய்ப்பு மற்றும் இந்த இடஒதுக்கீடு முறையானது செல்லுபடியாகும். ஆகவே இந்த மனுவானது தள்ளுபடி செய்யப்படுகிறது. தற்போது உள்ள நடைமுறை சரியானது என ஏற்கனவே நீதிமன்றம் இந்த விஷயத்தில் ஒரு நடைமுறையை வகுத்துள்ளது. அதாவது 10ஆம் வகுப்பு வரை, அதற்கு பின்பாக +2, அதற்கு பின்பாக இளங்கலை 3 வருடம், இந்த 3 நிலையும் தமிழ் வழியில் படித்திருக்க வேண்டும் என கூறி இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான மனுவினை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.